அருமையான சகோதர பெருமக்களே, பரக்கத்தை ரசூலுல்லாஹ் ஏன் வேண்டினார்கள்? பரக்கத் என்றால் என்ன? நம்ம மூளையில பரக்கத்திற்கு ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்போம்ல, அதை எரஸ் பண்ணிடுங்க. அது கிடையாது பரக்கத். பரக்கத்திற்கு நம்ம ஒரு விளக்கம் கொடுத்து வச்சிருப்போம், அது பரக்கத் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலகட்டங்களிலும் பரக்கத்தை விரும்பி இருக்கிறாங்க இல்லையா? ஒரு முஸ்லீம் பரக்கத்தை விட்டும் தனியாக இருக்க முடியாது. நீ ஹதீஸ்கள்ல பார்க்கலாம், எல்லா சந்தர்ப்பங்களிலும் ரசூலுல்லாஹ் வலியுறுத்தியது பரக்கத். யா ரசூலுல்லாஹ், எனக்கு திருமணம், பாரக்கல்லாஹு லக்க, ரசூலுல்லாஹ் துஆ செய்வாங்க. வியாபாரம் ஆரம்பிக்க போகிறேன், பாரக்கல்லாஹு ஃபி திஜாரத்திக. ஒரு குழந்தை பிறந்திருக்கு, பாரக்கல்லாஹ். இப்படி எல்லா கட்டங்களிலும் பெருமானார் வரவேற்ற விரும்பிய ஒன்று பரக்கத். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத், யா அல்லாஹ் எனக்கு மௌத்துல பரக்கத்தை கொடுன்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். எப்படி? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத், யா அல்லாஹ் மௌத்தில் எனக்கு பரக்கத்து கொடு, மௌத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கையில பரக்கத்து கொடு. இப்ப பரக்கத் என்பது நிறைய என்பதல்ல. இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஒருத்தர் நிறைய ஒண்ணு இருந்தா அதை பரக்கத்துங்குவோம். ஒருத்தருக்கு 10 பிள்ளைங்க 12 பிள்ளைங்க, அவருக்கு என்னப்பா பரக்கத்தான பிள்ளைங்க இருக்கு. ஒருத்தர் நம்ம அறிமுகப்படுத்துறது அப்படித்தானே அறிமுகப்படுத்துறோம். நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாரு, நிறைய 4-5 கடதணிகள் இருக்கு, நிறைய வீடுகள் இருக்கு. அவரை நம்ம அறிமுகப்படுத்தும் போதே அவருக்கு என்னப்பா அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்துருக்கிறான், வாடகை மட்டும் 3 லட்சம் வருது இல்லையா, பிஸியா இருப்பார் எந்நேரமும் கடையில, வியாபாரம் அப்படி நடக்கும், அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்திருக்கிறான். ஏன் இந்த பரக்கத்துன்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்? நிறைய கொடுத்திருக்கான், நிறைய வீடு வாசல் இருக்கு, நிறைய வியாபாரம் நடக்குது, நிறைய காசு பணங்கள் இருக்கு, நிறைய இருந்த பரக்கத்து நம்ம மூளையில ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அப்படி கிடையாது. நிறைய என்பதற்கு பரக்கத்துக்கு சம்பந்தம் இல்லை. முதல்ல இதை முதல்ல விளங்கணும். நிறைய இல்லாட்டி பரக்கத்து இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். அதனால எதனால இதை பத்தி பேச, இதெல்லாம் பரக்கத்து தான். ஒருத்தர் நல்ல வியாபாரம் நடக்குது, செழிப்பா இருக்கிறாரு, அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்து தான். ஆனா இது மட்டும்தான் பரக்கத்து என்பது இல்லை. இது மட்டும்தான். ஒருத்தர் நம்ம நண்பர் ஒருத்தர் கடை ஆரம்பிக்கிறாரு, அவரை கூட்டு போயிருக்காரு பரக்கத்துக்கு துவா செய்யுங்கன்ட்டு. நம்ம அதிர்த்து போய் துவா செஞ்சுட்டு வந்துட்டாரு. பெரிய வியாபாரம் ஒன்றும் இல்லை. நான் அவருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, நல்ல வியாபாரம் நடக்கணும், இந்நேரம் பிஸியாகவே இருக்கணும்ட்டு. நமக்கு அப்படித்தானே இருக்கிறோம் இல்லையா? சரக்கு இறங்கணும் ஏறணும் போய்கிட்டே இருக்கணும். வீட்டுக்காரமா ஃபோன் பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க. அது ஒரு அசருக்கு பிறகுதான் சாப்பிட போறது. சில நேரங்கள் மகரிப் ஆயிரும். கல்லாலே பிஸியாவே இருந்த கடையில பிஸியாவே இருந்த பரக்கத்து இருப்போம்ல, அவர் அந்த மைண்ட் செட்ல இருந்திருப்பாருன்னு தெரியல. அப்படி ஒன்றும் பெரிய வியாபாரம் இல்லை. ஹஜரத் கேட்டிருக்காரு, என்ன ஹஜரத் பரக்கத்துக்கு துவா செஞ்சு ஒண்ணுமே இல்லைன்னு. இப்ப நம்ம கேட்டோம், நம்ம சொன்னோம் அப்படிலாம் இல்லைப்பா, அதுதான் பரக்கத்து இல்லை, நிம்மதியா இருந்த பரக்கத்து இல்லையா? பாதுகாப்பா இருக்காரா, ஆரோக்கியமா இருக்காரா, பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்காரா, அவ்வளவுதான், அதுதான் பரக்கத்து. நிறைய இருக்கிறது வேற பரக்கத்து இல்லை. ஒரு விஷயத்தை விளங்கிக்கோங்க, நம்ம பரக்கத்துன்னு அதை வச்சுதான் துவா செய்ய சொல்றோம். அது பரக்கத்துக்காண்டி துவா செய்யுங்கன்னு சொல்றோம்ல, என்ன விரும்புறது? நம்ம மண்டையில என்ன ஓடுதுமா? நிறைய வரணும், காசு பணம் நிறைய வரணும், அதுதான் பரக்கத்து. அப்படி விளங்கி வச்சிருக்கிறோம். அல்ல, அப்படி கிடையாது. அருமையான சகோதரர் மக்களே, நான் ஏற்கனவே அரபி மொழி சம்பந்தமா பேசும்பொழுது ஞாபகப்படுத்தினேன், பரக்கத்து என்ற வார்த்தைக்கெல்லாம் மொழிபெயர்ப்பே கொடுக்க முடியாது. ஏதோ நம்ம செந்தமிழ்ன்றனால விட்டு கொடுக்காதனால அபிவிருத்தி விஸ்தீரணம் சொல்றோம் கிடையாது.
அரபியிலேயே பரக்கத்துக்கு விளக்கம் கொடுக்க முடியாது. இப்படி சொல்வது பொருத்தமாக இருக்கும். மஜ்மூஅத்துல் கைர், எல்லா விதமான நலவுகளும் ஒன்று கூடினா அதுக்கு பேர் பரக்கத் இல்லையா? எல்லா விதமான பரக்கத்து நலவுகளும் ஒன்று கூடினா பரக்கத். நிம்மதியா இருப்பாரு இல்லையா? படுத்த உடனே தூங்கிடுவார், அதுக்கு பேர் பரக்கத். லட்சங்கள் கோடிகள் சம்பாதிப்பார், தூங்குனா 4 மாத்திரை போட்டு தூக்கம் வராது, இதுக்கு பேர் பரக்கத் இல்ல. மனைவியை பார்த்தாலே எரிச்சலாகும், அது பேர் பரக்கத் இல்ல. பிள்ளைகளை பார்த்தாலே கடுப்பாக வரும், அது பரக்கத் இல்ல. ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை மண்ணை சந்தோஷ கண் குளிர்ச்சியா இருக்கிறாங்க, பெரிய வருமானம் இல்ல, மனைவி இடத்துல பிரியமா இருக்கிறாங்க, மனைவி இவர் மேல பிரியமா இருக்கு, இவன் மனைவி மேல பிரியமா இருக்கிறாங்க, பெரிய கடன் ஒளி இல்ல, சந்தோஷமா இருக்கார், இதுக்கு பேர் தான் பரக்கத். கண்ணியமான சகோதரர்கள் மக்களே, பரக்கத்தை நாம இப்படிதான் புரிந்து கொள்ளணும். பரக்கத் என்ற வார்த்தைக்கு இன்னைக்கு சமுதாயம் வேறு வேறு அர்த்தங்களை விளங்கி வச்சிருக்கிறார். இன்னும் பரக்கத்தை நம்ம புரியதா இருந்தா பரக்கத்தை நம்மளால விளங்க முடியாது. பரக்கத்தை நம்மளால விளங்க முடியாது. நான் திரும்பவும் சொல்றேன், அதிகம் என்பது வேற, பரக்கத் என்பது வேற. உங்களுடைய புரிதலுக்கு வேணா இப்படி விளங்கிக்கோங்க. அதிகம்ன்ற ரசூலுல்லாஹ் விரும்பி பரக்கத்துக்கு அதிகம்ன்ற வார்த்தை விளக்கம் கொடுத்திருந்தா பாரிக்கு தானா ஃபில் மௌத்து நீங்க துவா ஏன் செய்யணும்? அப்ப என்ன அர்த்தம் இந்த இடத்துல? அதிகம்னு அர்த்தம் வச்சா எனக்கு நிறைய மரணத்தை கொடுன்னு சொல்றதா? ஒவ்வொரு தடவையும் மலக்குல் மௌத்துக்கு சலாம் சொல்லிட்டு வர்றதா இல்லையா? செத்து செத்து பிழைக்கிறதுக்கு பேர் அர்த்தமாயிரும். அதிகமான மரணத்துக்கு கொடுன்னு என்ன தானே அர்த்தம்? அப்படி கிடையாது. நிம்மதியான மரணம். மரணிக்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது, பெரிய சக்கராத்திரி வேதனை இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது, மனைவி மக்கள் சந்தோஷமான பொருந்திய நிலையில, மஹல்லாவாசிகள் நம்மை பொருந்திய நிலையில நிம்மதியான மரணத்துக்கு தான் பரக்கத்துன்னு சொல்லுவோம். அதனால பரக்கத் என்பது அதிகம் என்பது இல்லை.